என்ன சில பேர் பேசுறாங்க, அதிமுக கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு இருக்காதான், வேற எங்க போவோம்? அதிமுக எங்க தான் இருக்கா, காணாம போகுமா? நான் ஜூன் நாலாம் தேதிக்கு பிறகு யார் காணாம போகணும் மக்கள் முடிவு செய்வாங்க. இது தெய்வ சக்தி உள்ள கட்சி. இந்த கட்சி யார் அழிக்க நினைத்தாலோ அல்லது முடக்க நினைத்தாலோ உடக்க நினைத்த உடைக்க நினைத்தாலோ அவர்கள் காற்றோடு கரைந்து போய் விடுவார்கள். இதுதான் வரலாறு. இந்த கட்சி எத்தனை பேர் எதிர்த்து பார்த்தாங்க. இருக்கிற இடம் தெரியுதா? தெரியுதுங்களா? எங்க போனானே தெரியல. சில பேர் பழத்தை தூக்கிட்டு திரியிறாங்க. அது யாருன்னு நீங்களே தெரிஞ்சுங்க. ஆக அண்ணா திமுகவை நம்பியவர்கள் கெட்டு போன சரித்திரம் கிடையாது. அண்ணா திமுக அழிக்கின்றவர்கள் அழிந்து போகின்ற சரித்திரத்தான் வரலாறு பார்க்கின்றோம்.